ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம்ல, அதே இடத்துல இன்னொரு கேணி இருக்குது. அந்த கேணியில் இருக்கிற மோட்டரையும் வந்து இழுத்து வச்சுருந்தாங்க. ஒரே டைமில் தான் இழுத்து வச்சுருந்தாங்க. நான் தனித்தனியாக வீடியோ போடுறேன். இந்த மோட்ரு தான் அது. இதில் வந்து என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, ஓசு வந்து பிடுங்கிட்டு விழுந்துருச்சு உள்ளுக்கு. ஓசு வந்து பிடுங்கிட்டு விழுந்ததுனால மோட்ரு வந்து போட்டால் உள்ளுக்கே தண்ணி போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த பாருங்கள், இந்த பைப்பு தான் சுத்தமாக மரம் போய் உள்ளே பிடுங்கிட்டு விழுந்துருச்சு. அதுவும் இல்லாமல் ஓசுலாம் பாருங்கள், இழுக்கும் போது எல்லாம் மடங்கி போயிடுச்சு சுத்தமாக. இந்த ஓசு பைப்பை மட்டும் அப்படியே சரி பண்ணி அப்படியே இறக்கி விட்டுறலான்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். கடைசியில் பார்த்தோம்னா ஒயர் வந்து அந்த ஒயர் பிளாஞ்சிட்ட டேமேஜ் ஆகிடுச்சு. அந்த இடத்துல ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மோட்டர் வந்து கடைக்கு எடுத்துகிட்டு போய் உள்ளுக்கு ஒயரை கழட்டி ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டர் வந்து கடைக்கு போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா மோட்ரு சேர் இருக்குன்னு சொல்லிட்டு அடியில் ஸ்டாண்டு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த ஸ்டாண்டு போட்டால் அது வந்து செட் ஆக மாட்டேங்குது. கீழே போய் அந்த ஸ்டாண்ட்லாம் உடஞ்சிருச்சு. அதனால் இப்போ ஸ்டாண்டை கழட்டி போட்டு மீதி ஃபிட்டிங் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இந்த எல்போவில் இருந்து அந்த இரும்பு பைப் வந்து உருவிட்டு உள்ளே விழுந்தது. இது பக்கத்தில் எண்டுக்க போட்டிருந்த பைப்பு வந்து அந்த கேணியும் வந்து இதில் இருந்தால் ஒன்றா ஜாயின் பண்ணியிருக்கு. அது தண்ணி அந்த மோட்டர் போடும்போது வெளியில் வராமல் இருக்கிறது தான் எண்டுக்க போட்டு மூடியிருக்காங்க. இப்போ நம்ம வேலையை முடிச்சுட்டு ஃபுல்லாக இது எல்லாத்தையும் வந்து லூப் பண்ணி கனெக்ஷன் பண்ணிடலாம். மோட்டர் வந்து கடைக்கு எடுத்துகிட்டு வர சொல்லி கழட்டி கொடுத்துட்டோம் எல்லாத்தையும். மோட்டர் வந்து ஒயர் ஜாயின் பண்ணுறதுக்காக மோட்டர் வந்து கழட்டணும். கழட்டினப்போ தான் தெரிஞ்சு இதுலேயும் வந்து டெஸ்ட் பேடு சுத்தமாக உடஞ்சி போச்சு. டெஸ்ட் பேடு உடஞ்சி போனதும் இல்லாமல் இன்னொரு பிரச்சனையும் வந்துருச்சு. எப்படின்னு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, புஷ்ஷு வந்து அடி வாங்கிடுச்சு. இந்த டெஸ்ட் பேடு உடஞ்ச பீஸ் வந்து புஷ்ஷில் வந்து நடுவில் போய் மாட்டி அந்த இதில் வந்து கார்பன் புஷ் தான் இருந்துச்சு. இப்போ வர டெக்ஸ்மோ மோட்டரில் ஃபுல்லாக மேக்ஸிமம் கார்பன் புஷ் தான் வைக்கிறாங்க. அந்த கார்பன் புஷ்ஷில் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த டெஸ்ட் பேடு உடஞ்சது போய் நடுவில் மாட்டி கார்பன் புஷ் வந்து சுத்தமாக போயிடுச்சு. இந்த டோரை வந்து கழட்டவே முடியல, அந்த அளவுக்கு டைட்டாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கழட்டணும் அந்த டோரை. நம்ம கழட்டிட்டு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது கார்பன் புஷ் அடி வாங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒன் சைடு மட்டும் புஷ்ஷு பிராஸ் புஷ் போட்டோம்னா செட் ஆகாது. பாருங்கள், கார்பன் புஷ் உடஞ்சிருக்கு. உள்ளுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு செதஞ்சிருக்குன்னு. அதுவும் இல்லாமல் சாஃப்ட்லலாம் நல்லா கோடு போட்டுருச்சு. அந்த இடையில பீஸ் மாட்டியிருந்தது வந்து சாஃப்ட்டில் நல்லா கோடு போட்டுருச்சு. ஓஸ் வந்து பிடுங்கிட்டு விழுந்து உள்ளே ரொம்ப நேரம் அப்படியே ஓடியே இருந்திருக்கும் போல இருக்குது. ஏன்னா அங்கே வந்து மொபைல் ஸ்டார்டர் தான் இருக்குது. ஸோ அவங்க மொபைலில் ஆன் பண்ணி விட்டுருப்பாங்க போல இருக்குது, அது தெரியல. ஓஸ் பிடுங்கிட்டு விழுந்தது ரொம்ப நேரம் ஓடி இருந்திருக்கும் போல், அதனால் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த பக்கம் பிடுங்கிட்டு புஷ்ஷை வந்து பார்த்தோம். இந்த பக்கம் நல்லா இருந்துச்சு புஷ்ஷு. ஆனால் அந்த பக்கம் மட்டும்தான் அடி வாங்கியிருந்தது. ஆனால் வேறு வழி இல்லை, ரெண்டு சைடும் மாற்றி தான் ஆகணும். ஒரு சைடு கார்பன் புஷ்ஷும் ஒரு சைடு இந்த புஷ்ஷு போட்டோம்னா அது செட் ஆகாது. அதனால் ரெண்டு சைடும் ஒரே அடியாக மாற்றிட்டோம். காயில் பார்த்தோம், காயில் ஓரளவு நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் காயில் எதுவும் பண்ணலை. காயில் எதுவும் பண்ணாமல் புஷ்ஷு மாற்றி மோட்ரு வந்து மாட்டிட்டோம். இப்போ மோட்ரு எடுத்துகிட்டு அங்கே போயிடலாம். மோட்ரு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கேணியில் தூக்கி வச்சு எல்லாம் ஒயரு எல்லாமே ஜாயின் பண்ணி ஃபிட்டிங் வந்து போட்டுடலாம்.
அந்த கேப் வழியாக தான் அந்த இதுக்கு போகணும். கேணிக்குள்ளே இறங்கி தான் மோட்ரு ஒயரை வந்து ஜாயின் பண்ணிடலாம். பைப்லாம் பார்த்திங்கன்னா அந்த பழைய ஃபிட்டிங்ஸுக்கு பதில் புது பைப் வாங்கிட்டு வந்து பிளாஞ்சோட ஃபுல்லாக ஏற்றியாச்சு. இந்த ஓஸ் வந்து இப்போ வந்து பத்தாது. ஓஸு கீழேயும் கொஞ்சம் அறுத்தாச்சு, அந்த ஸ்டாண்டையும் எடுத்தாச்சு. அதனால் இங்கே பழைய ஓஸ் ஒன்று இருந்துச்சு. அதனால் பழைய ஓஸ் வந்து கனெக்டர் போட்டு ஏற்றிக்கிட்டோம். இந்த பழைய ஓஸ் ஏற்றுனதில் தான் ஒரு பிரச்சனையாயிடுச்சு. உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் பார்த்தப்ப கவனிக்காமல் விட்டுட்டோம். ஆனால் மேலே தான் ஓட்டை இருந்துச்சு. ஆனால் பக்கத்துலேயே அந்த கனெக்டர் பக்கத்துலேயே ஒரு ஓட்டை இருந்திருக்கு, அதை கவனிக்காமல் விட்டோம். அதனால் எங்களுக்கு அது ஒரு பெரிய வேலையாயிடுச்சு. மோட்ரு வந்து எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஓஸை மட்டும் ஃபிட் பண்ணிவிட்டு மோட்ரு வந்து இறக்கிடலாம். மோட்ரு ஃபுல்லாகவே இறக்கிட்டோம். ஃபுல்லாகவே இறக்குனதுக்கப்புறம் தான் பார்த்தோம். மோட்ரு ஓட்டி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது அந்த ஓஸில் ஒரு ஓட்டை இருந்தது. அப்புறம் வேறு வழி இல்லாமல் ஓஸு ஓட்டை இன்னும் கொஞ்சம் கீழே போயிடுச்சு. ஃபுல்லாக இறக்கிடவும் திரும்ப இழுத்து அந்த கனெக்டர்கிட்ட அறுத்து விட்டு கனெக்டர்கிட்ட வேறு விட்டு போட முடியல. அதனால் வேறு ஃபிட்டிங் வாங்கி தான் போட்டோம். ஃபுல்லாக மோட்ரு இறக்கியாச்சு. இப்போ வந்து மோட்ரு வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்டர் கழட்டிட்டு மீட்டரை மாட்டிக்கிறோம். மீட்டரை மாட்டிட்டு மோட்ரு வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். அந்த ஓட்டை ஓஸ் ஓட்டை விழுந்ததில் வந்து தண்ணி வந்ததுக்கப்புறம் தான் அதை நாங்கள் கவனித்தோம். மேலே தான் ஒரு இருபது அடிக்கு மேலே தான் ஒரு ஓட்டை இருந்துச்சு. அதை கவனிக்க அதை பார்த்தோம், இதை பார்க்காம விட்டுட்டோம். அதனால தான் எங்களுக்கு வேலையாயிடுச்சு. அதனால் இன்றைக்கி திரும்ப இன்னொரு நாள் போய் அதை அடுத்த நாள் போயிட்டு தான் அதை ஃபிட்டிங்ஸ்லாம் வாங்கிட்டு போய் அதை ஏற்றுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், மோட்ரு ஆன் பண்ணிட்டோம். மோட்ரு ஆன் பண்ணிவிட்டு இப்போ மோட்ரு பாருங்கள் தண்ணி வருது பாருங்கள். உள்ளுக்கு ஃபுல்லாக சேறு இருந்தது. தண்ணி பாருங்கள் எவ்வளோ கலங்கலாக வரும்ன்ட்டு. கண்ணங்கரேர்னு வருது. அந்த அளவுக்கு கலங்கலாக இருக்குது தண்ணி உள்ளுக்கு. சேறு நிறையா இருக்காட்டுக்கு கேணியில். மோட்ரு ஓட்டி பார்த்ததுக்கப்புறம் தான் அதை பாருங்கள், இந்த இடத்துல ஒரு ஓட்டை இருக்குது. அந்த இது எங்களுக்கு தெரிஞ்சது, கிழிஞ்சிருக்கு. அதை நாங்கள் கவனிக்காமல் விட்டுட்டோம். இது இப்போ வேறு வழி இல்லாமல் நாங்கள் போயிட்டு திரும்ப அடுத்த நாள் ஃபிட்டிங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து தான் ஃபிட் பண்ணோம். ஃபிட்டிங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து பாருங்கள் இவ்வளோ பெருசு கிழிஞ்சதையே கவனிக்காமல் விட்டுருக்கோம். ஃபுல்லாக மோட்ரு இழுத்து பார்த்தோம், ஆள் இல்லாதனால இழுக்க முடியல. அதனால் பத்தலைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அடி பிட்டு ஒன்று வாங்கிட்டு காலர் ஒன்று வாங்கி ஹைட்டை கட் பண்ணிக்கிட்டோம். அப்படியே இதை ஏற்றிட்டோம் அப்படின்னா ஹைட்டு கரெக்டாக இருந்துச்சு. ஃபிட்டிங் எல்லாம் வச்சு பார்த்துட்டு தான் எல்லாம் இது பண்ணோம். இப்போ இந்த காலரில் ஏற்றுற கிளிப்பு வந்து கீழே போகாமல் இருக்கிறதுக்காக அந்த கிளிப்பை வச்சு டேப் அடிச்சிருக்கோம். அதுக்கு மேலே இன்னொரு கிளிப்பை மாட்டிட்டோம். ரெண்டு கிளிப்பை போடுறோம். ஃபுல்லாக கேஸ்டின் வச்சு ஃபுல்லாக இந்த கேஸ்டின் வந்து யூஸ் பண்ணுறதுல ஒரு பெனிஃபிட் என்னென்னா, எவ்வளோ காற்று அடித்தாலும் பிரச்சனையே இருக்காது. அது பாட்டுக்கு கரெக்டாக ஹீட் ஏறும் ஓஸு. எவ்வளோ காற்று அடித்தாலும் எவ்வளோ வெயில் அடித்தாலும் எந்த இதுவுமே இல்லாமல் ஈஸியாக நம்ம வந்து ஓஸை வந்து நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பதமாக வந்து ஏற்றிக்கலாம், ஹீட் பண்ணிக்கலாம். மட்டை கொளுத்துறது அந்த மாதிரி வேலைலாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சிரமம். ஓஸ் ஒரு சைடாக ஏறும், அந்த மாதிரி பெரிய கஷ்டமாக இருக்கும்.
இப்போ வந்து இதை ஏற்றியாச்சு. கிளிப்பை வந்து டைட் பண்ணிடலாம். கிளிப்பை வந்து டைட் பண்ணிவிட்டு பிளாஞ்சை தூக்கி மாட்டிட்டு மோட்டரை வந்து ஓட்டி பார்க்கலாம். வெளியில் அந்த ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து ஃபிட் பண்ணணும். ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம மோட்டரை ஓட்டி பார்க்கலாம். இன்னொரு கேணியில் இருக்கிற மோட்டர் வந்து நாங்கள் போய்ட்டு ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டோம். ஏன்னா அந்த பைப்பாக இருக்கும்போது அந்த மோட்டர் ஓடிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா தண்ணி இந்த பக்கம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த மோட்டர் வந்து பிரேக்கர் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டோம். ஏன்னா பிரேக்கர் ஆஃப் பண்ணலைன்னா அதுலேயும் மொபைல் ஸ்டார்டர் இருக்கிறதுனால அவங்க பாட்டுக்கு ஆன் பண்ணி விட்டாங்க அப்படின்னா நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அதனால் மெயின் ஆஃப் பண்ணி விட்டோம். மெயின் ஆஃப் பண்ணிட்டு வந்து லாஸ்ட் வீடியோவில் பார்த்ததும் இந்த வீடியோவில் பார்த்ததும் ரெண்டுமே கவர்மெண்ட் கேணி தான். இதில் வந்து படிக்கட்டு இருக்காது இறங்கி ஏறுறதுக்கு. ஏன்னா குடிக்கிறதுக்கு தண்ணி உள்ளே அனுப்புறதுங்கிறதுனால யாரும் யாரும் இறங்கி குளிக்கக்கூடாது, தண்ணியை அழுக்காக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேலே கூண்டு போட்டிருக்காங்க. அது இல்லாமல் படிக்கட்டு போட்டிருக்காங்க யாரும் இறங்கக்கூடாதுன்ட்டு. அதனால் இதில் படிக்கட்டும் இருக்காது. இது கிட்டத்தட்ட ஒரு பத்தடி கீழே நின்று தான் நான் இப்போ வந்து மாட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஃபுல்லாக மாட்டியாச்சு. இப்போ பிளாஞ்சை மட்டும் வாசர் வச்சு போல்ட் நட்டு போட்டு நல்லா ஃபுல்லாக டைட் பண்ணிடலாம். டைட் பண்ணிவிட்டு மேலே வந்து அந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மோட்டரை ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அந்த கேணி ஆன் பண்ணும்போது இந்த கேணியில் போகிற செக் வால்வ் ஒன்று இடையில இருந்துச்சு, அது வந்து வீணாக போயிடுச்சு. இப்போ அதுக்கும் தனியாக ஒரு வாசர் வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த செக் வால்வு எதுக்கு அப்படின்னா, இப்போ அந்த மோட்ரு போடும்போது இந்த கேணிக்குள்ளே தண்ணி போகாமல் இருக்கிறதுக்காக தான் செக் வால்வு யூஸ் பண்ணுறது. அந்த லெதர் இல்லாமல் தான் இவ்வளோ நாளாக ஓடிக்கிட்டு இருந்திருக்கு போல். ரெண்டு மோட்டரும் ஒரே டைமில் தான் போடுவாங்க. ஒரு வேளை அந்த மோட்ரு மட்டும் போட்டு இந்த மோட்ரு போடாமல் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மோட்ரு ஓடும்போது தண்ணி ஃபுல்லாக இங்கே வந்துருக்கும். ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. இப்போ மேலே ஏறி அந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிடலாம். இந்த கேணியில் கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பீர் பாட்டில் உடச்சி போட்டு வச்சுருக்காங்க. சரக்கு பாட்டில் எல்லாத்தையும் தூக்கி கீழே போட்டு உடச்சி வச்சுருக்காங்க. கீழே இறங்குறதுக்கே எங்கே காலை குத்திருமோ என்னமோன்ட்டு தான், அதனால தான் ஷூ போட்டே இறங்கியிருக்கேன். ஏன்னா அவங்க கீழே ஏதாவது கிளாஸ் கிளாஸ் கையை காலை கிழிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் ஷூ போட்டுகிட்டே இறங்கியிருந்தேன். ஆனால் நல்ல வேளை பைப் இருக்கும், ஷூ போட்டிருந்தாலும் ஏற முடிஞ்சது. இது பார்த்தீங்கன்னா இதான் செக்வால் லெதரு. இது வந்து மாட்டுறது எப்படி மாட்டணும்னா, இந்த வெயிட் வந்து முன்னாடி பக்கம் நம்ம பார்த்த மாதிரி இருக்கணும். அதாவது உள்ளேருந்து வரும்போது அந்த வெயிட்டை வந்து தூக்கி விட்டு தண்ணி வர மாதிரி இருக்கணும். அப்படி மாட்டினோம்னா தான் கரெக்டாக இருக்கும். ரிட்டன் போகும்போது இந்த வெயிட் வந்து இறங்கிக்கும், தண்ணியை வந்து உள்ளே போகாமல் பிடிச்சிக்கும். இப்படி தான் அந்த செக்வால் லெதர் வந்து மாட்டணும். எந்த பக்கம் அவுட்டு வந்து மேலே தூக்குற மாதிரியும் ரிட்டன் வந்து உள்ளே போகாத மாதிரியும் இருக்கணும். இப்போ வந்து ரிட்டன் இது உள்ளே போகாது, உள்ளேருந்து வரும்போது மட்டும்தான் ஓப்பன் ஆகும். இப்போ இந்த செக்வால் ஃபுல்லாக டைட் வச்சு மாட்டிடலாம். மாட்டிட்டு இந்த பிவிசி பைப்பில் வந்து பேஸ்ட் போட்டு ஏற்றிட்டு நம்ம மோட்டரை வந்து ஓட்டி பார்க்கலாம்.
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அதனால் இப்போ வந்து இந்த பைப் வந்து தூக்காமல் இருக்கிறதுக்காக கல் குறுக்க வச்சுருக்கோம். பைப்பு தூக்குனுச்சுன்னா உடஞ்சிரும்னு சொல்லிட்டு. இப்போ அந்த ஓசு பாருங்கள், இழுத்து இதில் கட்டியிருக்கேன். ஏன்னா வெயிட்டு கீழே இழுக்கும் போது கீழே இழுக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கயிறை போட்டு இழுத்து கட்டியிருக்கேன். மோட்ரு வந்து ஆன் பண்ணுறோம். ஓஸ் வந்து இழுக்கிறதுல தான் வந்து மோட்ரு ஆன் ஆகிறது தெரியும். அதனால தான் இப்போ கேணியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், மோட்ரு ஆன் ஆகிடுச்சு. ஓஸ் வந்து சுண்டுது பாருங்கள், தண்ணி வந்து போகுது. செக் வால்வில் லைட்டாக லீக் ஆகுது, அது நின்றும், அது பிரச்சனை இல்லை. இப்போ வந்து மோட்ரு வந்து நல்லா ரன் ஆகுது. நம்ம வேலை முடிஞ்சிடுச்சு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், உங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.